Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிஷ்ஷு செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான எக்கு chapati recipe செய்ய போகிறோம். இது பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு வந்து வேறு லெவலாக இருக்கும். நார்மல் சப்பாத்தி விட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சைடிஷ்ஷுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிளகா சட்னி. இது தொட்டு டிப் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ஒரு 4-5 சப்பாத்தி உள்ளே போய்கிட்டே இருக்கும். எத்தனை சாப்பிட்டேன்னு நமக்கே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. சப்பாத்தி செய்ய போகிறோம், எக்கு சப்பாத்தி செய்ய போகிறோம். அதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா வழக்கமாக செய்கிறது தான். பெரிய வெங்காயம், தக்காளி, வரமிளகா, பூண்டு போட்டு நல்லா வந்து 2 ஸ்பூன் ஆயிலை வந்து நல்லா வணக்கி எடுத்து வச்சுக்கலாம். இதை அப்படியே மிக்சி ஜாரில் அடிச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு வந்து ஒரு 5-6 சப்பாத்தி செய்கிற அளவுக்கு நம்ம வந்து கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் 2 முட்டை வந்து இந்த மாவுலேயே வந்து நம்ம உடச்சி ஊற்ற போகிறோம். இந்த எக்கு சப்பாத்தி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லா மெது மெதுன்னு இது ஒரு சூப்பராக ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வந்து நார்மல் சப்பாத்தி செய்கிறதுக்கு இந்த மாதிரி எக்கு சப்பாத்தி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து சப்பாத்தி மாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்தி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம் அந்த கோதுமை மாவை. இப்போ இதில் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வந்து நம்ம ஆயில் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். அப்போ தான் சப்பாத்தி வந்து நமக்கு வந்து சாஃப்டாக வரும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு நல்லா 1/2 அன் ஹவருக்கு மேலே இங்கே பாருங்கள் இந்த மாதிரி ஊறிடுச்சு. நான் வந்து பால் சைஸுக்கு நம்ம தேவையான அளவுக்கு நான் வந்து ரவுண்டாக பால் பாலாக பிடிச்சி வச்சுருக்கிறேன். இதை நம்ம எடுத்துக்கலாம். லைட்டாக வந்து கோதுமை மாவு போட்டு இந்த பாலை அமைக்க அப்படியே வச்சு தேய்ச்சிக்கலாம். நமக்கு வேணுங்கிற அளவுக்கு ஷேப் எவ்வளோ பெருசு வேணுமோ அது தேய்ச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வேணுங்கிற அளவுக்கு நாம் வந்து ஷேப் எடுத்துக்கணும். இதை அப்படியே வந்து தவாவில் போட்டு எடுத்துக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு நம்ம போட்டு ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கலாம் லைட்டாக. இப்போ இந்த எக்கு சப்பாத்தி பார்த்திங்கன்னா சூப்பராக இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா வெந்து வந்து வரையில் நல்லா மெது மெதுன்னு. இது வந்து சைடிஷ் சட்னி எதுவும் தொடாதையே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த சப்பாத்தி. இல்லை இப்போ திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த பக்கம் ஒரு லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் ஆயிலு விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சப்பாத்தியும் இந்த மாதிரி போட்டுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பிளேட்டுக்கு மாற்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான எக் சப்பாத்தி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் நீங்களும் இந்த டிஷ்ஷை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இந்த சைடிஷுக்கு இந்த கார சட்னி வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் சொல்லி சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.